10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
Armstrong கொலை வழக்கு தொடர்பாக பாஜக துணைத் தலைவர் பால் கனகராஜிடம் காவல்துறை 7 மணி நேரம் விசாரணை நடத்தியது. பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு தொடர்பாக சம்மன் அனுப்பப்பட்ட நிலையில் பாஜக மாநில துணைத் தலைவர் பால் கனகராஜ் சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் மைதானத்தில் உள்ள ரவுடிகள் தடுப்பு பிரிவில் நேற்று நேரில் ஆஜராகி விளக்கம் அளித்தார். அவரிடம் 7 மணி நேரம் விசாரணை நடத்தப்பட்டது. விசாரணை முடிந்து வெளியே வந்த பால் கனகராஜ் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், 33 ஆண்டுகளாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணியாற்றி வருகிறேன். பல்வேறு குற்றவாளிகளுக்கு வழக்கு நடத்தியவன் என்ற முறையில் என்னை விசாரிப்பதினால் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் துப்பு ஏதும் கிடைக்கலாம் என்ற கோணத்தின் அடிப்படையில் என்னை விசாரணைக்காக அழைத்து விசாரித்தனர். பல்வேறு தரப்பில் கேள்விகள் எழுப்பப்பட்டது. நான் நடத்திய வழக்குகளில் குற்றவாளிகளாக இருந்தவர்கள் பெயரை குறிப்பிட்டு அவர்களுக்கு உண்டான தொடர்பு, அவர்கள் என்னிடம் பேசிய தொலைபேசி தகவல்கள் எல்லாம் வைத்து விசாரித்தனர். இந்த கொலையில் என் மூலம் ஏதாவது துப்பு கிடைக்குமா என்பதற்காக அழைத்தனர். நான் எனக்கு என்ன தெரியுமோ அதை அவர்களுக்கு தெரிவித்து முழு ஒத்துழைப்பு கொடுத்தேன். இந்த கொலைக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என முடிவு செய்துள்ளார்கள். இந்த கொலையில் எனக்கு துளியளவும் சம்பந்தம் இல்லை. இந்த விசாரணை சுமூகமாக முடிந்தது. ஆனால் அதிக நேரம் எடுத்துக்கொண்டது. உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதில் போலீசார் தீவிரமாக உள்ளனர். என்னை விசாரித்ததில் தவறு இல்லை. அனைத்து கோணங்களிலும் போலீசார் விசாரித்தனர். 2015 எனக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் சிறு கருத்து வேறுபாடு இருந்தது. அதுவும் ஒரே வாரத்தில் சரியாகிவிட்டது. பின்னர் 2016 முதல் 2024 வரை நெருங்கி பழகி வந்தோம். எங்களுக்குள் எந்த கருத்து வேறுபாடும் இல்லை என்றார்.